அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் முன்னர் துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 26வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு என்னென்னா, நம்ம எல்லோரும் பார்த்திங்கன்னா டூ வீலர் ஃபோர் வீலர், அதாவது காரு பைக்கில் வச்சுருப்போம். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அந்த போர்ட்டிகோ அமைப்பில் வச்சு வடகிழக்குலேயே வந்து அந்த கார் நிறுத்தியிருப்போம். வடகிழக்கில் கார் நிறுத்தலாமா, இல்லை தென்கிழக்கு நிறுத்தலாமா, இல்லை வடமேற்கு நிறுத்தலாமா அப்படிங்கிற ஆப்ஷன் ரெண்டாவது தான். அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க என்ன விஷயம்னா, கார் நிறுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுங்க. எப்படின்னா, எப்பயுமே வந்து வீட்டுக்குள்ளே கார் நிறுத்துகிறப்ப நாங்கள் உள்ளே நிறுத்துகிறப்பயே ரிவேர்ஸாக கொண்டு வந்து காரை வந்து திரும்பி போகிற மாதிரி, கேட்டு வழியாக போகிற மாதிரி தான் நிறுத்தணும் வழியாக ரிவேர்ஸில் திரும்பி வந்து நிறுத்தி வைக்கக்கூடாது. அப்படி நிறுத்தி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் காலையில் கார் எடுத்துகிட்டு போகும்போது அது ரிவேர்ஸ் பார்த்து எடுத்துகிட்டு வந்து மறுக்காவும் அதை நொடிச்சு மறுக்கா திரும்பி போகிறப்ப உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும், உங்களுக்கு டென்ஷன் ஆகும். அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நைட்டு நிறுத்துகிறப்பயே காரை வந்து காலையில் எப்படி எப்படி போகிறோமோ அந்த மாதிரி போகிற மாதிரியே நீங்கள் திருப்பி நிறுத்தி வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு போகிற காரியம் சீக்கிரமாக நல்லா நடக்கும். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.